தம்பி, உனக்கு எதனால சீமானை பிடிச்சிருக்கு?
அண்ணா, அவங்கள ரொம்ப பிடிக்குண்ணா. எங்கள் வீட்டில் அவங்களனா ரொம்ப பிடிக்குண்ணா. அதனால அந்த சின்ன சின்ன பயலுங்கெல்லாம் பேசுகிறத நான் பக்கத்தில் உட்காந்து பேசுவேண்ணா.
எப்படி பார்த்த முத முதல்ல எப்படி அவரை தெரியும் உனக்கு?
அண்ணா, செல்லில் பார்த்தேண்ணா. செல்லில் டிவிலலாம் வருவாங்கண்ணா.
ஆ
அவங்க பேசுகிறதே ஒரு கெத்தாக பேசுவாங்கண்ணா.
ஆ சூப்பர்ரா.
கெத்தாக பேசி அவங்க ஒரு இதாக ஒரு கம்பீரத்தை தருவாங்கண்ணா.
ஆ ஆ எதில் பார்த்துருக்க? செல்லில் பார்த்துருக்கியா?
ஆமாண்ணா, செல்லில் பற்றி பயப்படாமல் அவங்க பேசுகிறதெல்லாம் அதனால தானே கம்பீரமே பேசுவேண்ணா.
ஆ, நீயும் பேசுவியா நல்லா?
அவங்களாம் ஆ பேசுவேண்ணா. அவங்கள பார்த்து தானே கற்றுக்கிட்டேன்.
என்ன படிக்கிற?
எட்டாவது படிக்கிறேண்ணா.
எட்டாவதுல மேலே அங்கெல்லாம் உங்கள் ஸ்கூல்லலாம் பேசுவேன் நல்லா?
ஆ பேசுவேண்ணா.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
அவங்க அவங்கள அப்பான்னு சொல்கிறது எனக்கு கெத்துண்ணா. எப்படி பேசுகிறான்னு சொல்லி காமிக்கவாண்ணா.
ஆ பேசுகிறா.
அதெல்லாம் போடுங்க ஓட்டை அடுத்த பாருங்க நாட்டை அப்போல்லாம் சொல்லி எங்களை இது பண்ணி விடுவாங்கண்ணா.
ம்
அதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குண்ணா அவங்கள.
எல்லாருக்குமே தெரியுமா சீமான்னா? தெரியுது எல்லா பசங்களுக்கும் தெரியுதா?
ஆ தெரியுண்ணா.
உன் வயசு பசங்களுக்குலாம் தெரியுமா அவரை?
ஆ தெரியுண்ணா, சொல்லுங்கடா.
தெரியும் தெரியல.
ஆ
சீமான் ஓட்டு ஓடணும்.
ஆ
ரொம்ப பிடிக்குண்ணா அவங்கள.
வெரி குட் வெரி குட்ரா. வேற ஏதாவது ஒரு பேசி நல்லா கேட்டிருக்கியா?
அதனால அவங்கள ஆ செல்லில் நிறைய நிறைய தடவை பார்த்துக்கிட்டே இருப்பேண்ணா.
அப்பாலாம் பார்த்துருக்காங்கண்ணே எங்களை.
ஆ உங்க அப்பாலாம் பார்ப்பாங்களா?
அப்பாலாம் அவங்கள பார்ப்பாங்கண்ணா ரொம்ப. ஆமாண்ணா, அவங்க பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கி நல்லா காதில் விட்டு கேட்டு நல்லா சத்தமாக பேசி அவங்க அவங்கள மாரி ஆகணும்டா அப்படிலாம் சொல்லி தருவாங்கண்ணா.
ம் ஆ ஆ
அதனால எனக்கு ஒரு கெத்து வரும்ண்ணா அப்போது.
கெத்து, சூப்பர் சூப்பர். நல்லா பேசுவார்ல அவர்?
ஆ சூப்பராக பேசுவாங்கண்ணா.
எதுவும் போய் மேடையிலலாம் பேசுனது உங்க அப்பாலாம் அழைச்சிட்டு போயிருக்காங்களா காட்டுறதுக்கு?
ஆ இல்லைண்ணா, இன்னும் அழைச்சிட்டு போனது இல்லைண்ணா.
இது வரைக்கும் அழைச்சிட்டு போனேன்.
போகணுன்னு ஆசையாக இருக்கா?
ஆமாண்ணா,
ஆ இங்கெல்லாம் வந்தால் போய் பா பார்ப்பீங்களா?
பாப்போம் பாப்போண்ணே.
பார்ப்போண்ணா.
உங்களுக்கு எது திருவாரூர் தான் பக்கமா?
ஆமாண்ணா, இங்கே தானே
சரி சரி.
முதல்ல வீடும் நாங்கள் பேசுகிறத பார்த்தாலே.
ஆ வரான்னு தெரிஞ்சா ஃபஸ்ட்டு போயிடுவீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆமாண்ணே.
Very good very good. இப்போ இந்த சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் விஜய் எல்லாம் பிடிக்குதுல்ல, அது மாதிரி உங்களுக்கு ஏன் விஜய் எல்லாம் பிடிக்காம என் சீமானை பிடிச்சிச்சு?
ஆமாண்ணா. ஆனால் அவங்க அவங்க சொல்லி தரதே எனக்கு ஒரு கெத்து வந்து அவங்கள பார்த்து தான் எல்லாமே கற்றுக்கிட்டேண்ணா.
ஆ ஆ
இதுமாரி பேசுகிறதுனா அவங்களால தானே பேசி நான் கற்றுக்கிட்டேன்.
அவர் மாதிரி யாரும் பேச முடியுமா?
இல்லைண்ணா, அவங்கள்ட்ட யாருமே பேச முடியாதுண்ணா. அவர் பேசினாலே எல்லாம் பயப்படுவாங்க. அது கெத்தாக பேசுவாங்கண்ணா எல்லாம்.
ம்
அதனால தானே அதை அதனால பேசி தானே கற்றுக்கிட்டேன்.
ஓகே ஓகே சூப்பர்ரா. உன் பேர் என்னடா அப்போ?
மனோஜ்ண்ணா.
மனோஜ்.
ஆமாண்ணா.
எத்தனை எட்டாவது படிக்கிறியா?
ஆமாண்ணா.
வெரி குட்ரா. உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குடா பின்னாடி.
சரிண்ணா சரிண்ணா,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா.
அதுல எதனால பிடிச்சிருக்குன்னா எடுத்து விட
ஒரு கம்பீரத்தை எங்களுக்கு கொடுப்பாங்கண்ணே.
அதான் படத்துலலாம் நடிச்சது ரொம்ப பிடிக்குண்ணா. செல்லுலலாம்
அவர் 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 வந்து குரல் கொடுத்தாலே எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம்.
படத்தை நான் நாலு வாட்டி பார்த்துருக்கேன். ஒரு படத்தை நான் பதினஞ்சு வாட்டி பார்த்துருக்கேண்ணே.
அவங்களாம் இங்கே வந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா. வர சொல்லுங்கண்ணா.
வர சொல்லுங்கண்ணே, சீக்கிரம் வர சொல்லுங்கண்ணே.
அவர் டிவியில் டிவியில் பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும். நேரடியாக வந்தால் இது மேலே க கதை கலக்கணும்.
பார்த்தா எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அவ்வளோதாண்ணா. அதுக்கப்புறம் அவங்கள ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் எப்படியாச்சும் வர சொல்லிங்கண்ணா.
எப்படியாச்சும் வர சொல்லுங்க.
அது ஒரு ஆசையாக இருக்குண்ணா. அவங்க பேசுகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
நாங்க பதினெட்டு வயசு ஆனாலும் அவருக்கு தானே ஓட்டு போடுவோம்.
அவங்க பேசுகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
நாங்கள் எந்த ஓட்டு போட்டாலும் சீமானனுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
சீமானுக்கு தான் ஓட்டு.
ஓட்டு
ஆனால் எங்களுக்கு என்ன வயசு வரணும்ண்ணா. வயசு வந்துட்டுனா அவங்களுக்கு தானே ஓட்டு போடும்.
கடையில் போடுவாங்க பஜ்ஜி, நாங்கள் தான் சீமானனுக்கு கட்சி.
சீமானுக்கு கட்சி.